சரவணமா தெய்வமா அவனுக்கு இன்னைக்கு கல்யாண நாள் நல்லா இருக்கட்டும், 100 வருஷம் நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்.
அறக்கட்டளை சார்பாக நமது பகுதியில் இன்னைக்கு 100வது நாள் தினமும் காலை சிற்றுண்டி வயது முதிர்ந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இது இன்று 100 நாள் கடந்ததை உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. மேலும் இது ஒரு வருடம் முழுவதும் தொடர்ந்து.
ஆமாம் சார், நான் ஃபர்ஸ்ட் தான் வந்துட்டு இருந்தேன். அங்கே ரொம்ப நல்லா இருக்கு சார். ஆமாம், பிரச்சனை இல்லை.
கரெக்டாக செய்யறாங்க.
சரி சரி, திருப்தியாக இருக்கு சார், நல்லா இருக்குங்க சார்.
மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நன்றி. நல்லா நல்லா சாப்பாடு ஒண்டி போடுறாரு. அவர் 100 ஆச்சு நல்லா இருக்கட்டும், நல்லா மக்களும் சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா ஆட்சி கட்டி வரைக்கும் நாங்கள்
100வது நாள் நடத்துறீங்க. நீங்க பண்ற வரைக்கும் எல்லாமே சந்தோஷமா ஏழைகப்பாடுனுடைய வயிறு காலையில நிறையுது, ரொம்ப பிரமாதமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்க.
அதனால நல்லபடியா சந்தோஷமா இன்னும் 1000 நாளைக்கு நம்ம நல்லா
சாப்பாடு போடுறது ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது, ஒரு புண்ணியம். இது ஒரு நேரம் போகிறது எவ்வளோ சந்தோஷம்.
இல்லை, இது வாங்கிட்டு போய் சாப்பிட்டு மத்தியானத்துக்கு ஆரி கட்டிட்டு.
ரொம்ப சந்தோஷம். டெய்லி திருப்தியா இருக்கு, நல்லா இருக்கலாம், டேஸ்டா இருக்கலாமா?
நல்லா இருக்குதுப்பா.
ம்.
கொண்டுட்டு போய் கடவுளுக்கிட்ட வச்சு.
அப்படிலாம் இல்லை, நீங்க தான் கடவுள். பாருங்க, நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு.